Hi friends, good afternoon. இது வந்து நம்ம காது குத்து ஃபங்க்ஷனோட செகண்ட் பார்ட். மத்தியானம் காது குத்திட்டு விருந்து வைப்போம்ல, அந்த வீடியோஸ்லாம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம காலையில் 9 மணிக்கு கோயிலில் மொட்டை அடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வரும்போதே நம்ம கெஸ்ட்டு நிறையா பேர் வர ஆரம்பிச்சுட்டு வந்துட்டாங்க. காலையில் டிஃபன் முடிச்சுட்டு அப்படியே வந்து சீர் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு 10:30 அந்த மாதிரி சீர் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்போவே மேக்ஸிமம் நம்மளோட சொந்தங்க எல்லாருமே வந்துட்டாங்க. வந்து அவசர அவசரமாக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு மார்னிங் டிஃபன் முடிச்சுட்டு எல்லாமே ஒரு சைடு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் ஒரு சைடு அவசர அவசரமாக கிளம்பிட்டு வந்து எல்லாரையும் கெஸ்ட்டெல்லாம் welcome பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த கோலம் நான் நைட்டு 12 மணிக்கு போட்ட கோலம். இதுவும் என்ட்ரன்ஸில் இருக்கிற கோலம் நான் தான் போடுவேன். எங்கே கோலம் போட்டாலும் அங்கே நான் தான் இருப்பேன். எனக்கு கோலம் போடுறதுனா ரொம்ப பிடிக்கும். அம்மாங்க வைக்கிற சீர் எல்லாத்தையும் வச்சிட்ருக்காங்க, தட்டு எல்லாமே வச்சுட்டாங்க. வந்து பாப்பா வந்து எனக்கு எப்போ காது குத்துவீங்கன்னு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தான். அதே மாதிரி வந்து உட்கார வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு ட்ரெஸ் கொடுப்பாங்க. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டு திருப்பி நம்ம வந்து காது குத்துவோம். இப்போ வந்து சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. பாப்பாவுக்கு ட்ரெஸ் கொடுத்து நாங்கள் போய் உள்ளே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அக்கா தங்கச்சி எல்லோரும் கூட்டிகிட்டு வர்றாங்க. அதனால அவளுக்கு ரொம்ப வெக்கம் வந்துருச்சு. எனக்கு சீக்கிரம் காது குத்தி விடுங்கன்னு சொல்லிட்டு வேகமாக போகிறான். ரொம்ப வந்து ப்ரிப்பேர்டாக இருந்தால் அழுவாளோ அழுவ மாட்டாளோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் வந்து மேக்ஸிமம் அவள் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டா அவளோட அழுகையை. அழுகவே இல்லை, லைட்டாக டக்குன்னு முடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு ஆசாரி வந்துட்டு மார்க் வச்சு தர சொன்னாங்க. அவங்க ஒரு மார்க் வச்சாங்க. அது வந்து கரெக்டாக இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி நான் ஒரு மார்க் வச்சு கொடுத்தோம். அது வந்து பயமாக இருந்துச்சு எனக்கு. அவளை விட நான் தான் ரொம்ப பயப்பட்டேன். பட் வந்து பாப்பா ஒன்றும் அவ்வளோக்கா ரியாக்ட் கொடுக்கல. பட் கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. அழுதா வந்து எல்லோரும் சிரிப்பாங்க அப்படின்னு சொல்லி வச்சுருந்தோம். அதனால சிரிக்காமல் ஸ்மைல் பண்ணி அந்த இதை வந்து மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தான். ரொம்ப ஒர்க்கு ஜாஸ்தியாக இருந்தனால குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் தான் எடுத்து மர்ஜ் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அங்கங்கே எல்லாரோட ஃபோன்லேயும் இருந்த வீடியோஸ்லாம் வந்து கேதர் பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அந்த இதை மெர்ஜ் பண்ணோம். காது குத்து முடித்த உடனே வந்து இது அப்ச்சி அவங்கெல்லாம் கொடுப்பாங்கள்ல, அதெல்லாம் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. இங்கே ஃபங்க்ஷன் முடியறதுக்குள்ளேயே பாப்பாலாம் கிளம்பி ஓடிட்டா. அவள் வந்து விளாட்றதுக்கு. எங்கள் வீட்லேயே நாங்கள் ஃபங்க்ஷன் வச்சனால நம்மக்கிட்ட தோப்பு அந்த மாதிரி இருந்துச்சு. மேக்ஸிமம் எல்லோரும் அங்கே வந்து தோப்புக்குள்ளே தான் உட்காந்துருந்தாங்க. கேங் கேங்காக உட்காந்து அவங்கவுங்களோட கதை பேசிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து எல்லார்த்தையும் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ இவங்கெல்லாம் எங்கள் மாமியார் நாத்தனார் கேங்கு எல்லோரும் என்னை ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த ஃபங்க்ஷன் இவ்வளோ கிராண்ட் சக்ஸஸ் ஆகும்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாமல் எல்லாருக்கும் மன நிறைவாக இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணோம். அது வந்து இவ்வளோ ஹாப்பியாக முடியும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கல. யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் மன கஷ்டம் அந்த மாதிரி எதுவும் ஏற்படலை. அதுவே ரொம்ப ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். அம்மா, என் தங்கச்சி உட்காந்துருக்காங்க, இவங்கெல்லாம் எங்கள் பெரியம்மா. நான் வந்து நல்லா வீடியோஸ் எடுத்துடணும், நிறையா கிளிப்பிங்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் வந்து அப்படியே தலைகளாக இருந்துச்சு, எதுவுமே எடுக்க முடியல. அப்பப்போ வந்து ஒரு ஒரு குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் மட்டும்தான் எடுத்து வைக்க முடிஞ்சிச்சு. வர்றவங்கள வந்து welcome பண்ணணும், அதுக்காகவே நாங்கள் முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே நின்றுட்டோம். யாரையுமே வந்து பேசி வீடியோ எடுக்கிற அளவுக்கு நமக்கு டைமும் இல்லை. அதுக்கப்புறம் எல்லோரும் வெயிட் பண்ணாங்க. 1:30 போல் வந்து மதிய விருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லோரும் சாப்பிட்டுட்டு அப்படி அப்படியே அங்கேருந்து கிளம்ப ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10-15 பந்தி போயிட்டு இருந்துச்சு. இந்த vlog வந்து இதோட முடியுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அடுத்த vlogல சந்திப்போம். அது வரைக்கும் tata, bye, happy ending. Thank you so much.